நடுவீதியில் எண்ணெய் ஊற்றி ஆம்லெட் போட்ட இளம்பெண் வைரல் வீடியோ. கொளுத்தும் வெயிலின் தீவிரத்தை காண்பிக்க சாலையில் பெண்ணொருவர் முட்டை சமைக்கும் வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. தற்போது இந்தியாவில் அதிக வெப்பநிலை காரணமாக சோர்வு, நீரிழப்பு மற்றும் வெப்ப பக்கவாதம் உள்ளிட்ட பெரும் சுகாதார பிரச்சினைகளை ஏற்படுத்துகின்றது. இந்த நிலையில் பெண்ணொருவர் அடுப்பில் சமைப்பதைப் போல் நடுவீதியில் முட்டை சமைக்கிறார். இந்த வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. இதன் மூலம் அந்த பெண் நமக்கு உணர்த்த விரும்புவது வெயிலின் தீவிரம்தான். தண்ணீர் ஊற்றி கழுவிய பின்னும் அந்த தரை எப்படி சூட்டுடன் இருக்கின்றது என பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்தவுடன் வெயிலின் தீவிர வெப்பம் மக்களை ஆட்டிப்படைக்கும் விதம் புலனாகின்றது. ஜப்பானில் இலங்கை மாணவர்கள் இருவர் கைது. சட்டவிரோத கருக்கலைப்பு தொடர்பாக 2 இலங்கை மாணவர்கள் ஜப்பானில் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 9 மாத கர்ப்பிணியாக இருந்தபோது தனது குழந்தையை கருக்கலைப்பு செய்த குற்றச்சாட்டின் பேரில் இபாராக்கி மாகாணத்தில் டொரைண்டிங் ருபாசிங் லியனகே உதேசிகா அயோமி ஜெயலத்தும் அதற்கு உதவியாக அவரது ஆண் நண்பரான முனசிங்க சுதேஷ் தில்சாண்டி சொய்சாவும் கடந்த 23ஆம் திகதியன்று கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஏப்ரல் 29ஆம் திகதி டி சொய்சாவின் வீட்டில் வைத்து ஜெயலத் தனது குழந்தையை கருக்கலைப்பதற்காக போதைப் பொருளை பயன்படுத்தியதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக ஜப்பானிய போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் போலீசாரிடம் இருவரும் குற்றச்சாட்டை ஒப்புக்கொண்டிருக்கின்றனர். கடந்த காலங்களில் கர்ப்பமாகி குழந்தைகளை பிரசவித்த சில மாணவிகள் வீடு திரும்பியதாகவும் சிலர் தங்கள் குழந்தைகளை சொந்த நாடுகளில் குடும்ப உறுப்பினர்களிடம் விட்டுவிட்டு படிப்பை தொடர்வதாகவும் கல்வி நிர்வாகம் தெரிவித்திருக்கின்றது. இதேவேளை இலங்கை மாணவர்களின் பிரச்சனையில் சர்வதேச மாணவர்களின் நிலையற்ற குடியுரிமை என்ற விடயம் ஒரு காரணியாக இருக்கலாம் என நிபுணர் ஒருவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் முன்னணி நகை கடைகள் சுற்றி வளைப்பு, கைப்பற்றப்பட்ட பெருந்தொகை தங்கம். இலங்கையில் முன்னணி நகை தயாரிக்கும் நிறுவனங்களை சுற்றி வளைத்த சுங்கத்துறையினர் கடத்தப்பட்ட தங்கத்தை கைப்பற்றியதுடன் 4.5 மில்லியன் அபராதம் விதிக்கப்பட உள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த மோசடியில் சில முன்னணி நகை வியாபாரிகள் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த வணிக நிறுவனங்கள் நீண்ட காலமாக அரசாங்கத்துக்கு வரி வருவாயை மறுத்து சட்டவிரோதமான வழிகளில் தங்கத்தை இந்தியாவிலிருந்து கொண்டு வருவது தெரிய வந்திருக்கின்றது. சந்தேகத்திற்குரிய பரிவர்த்தனைகளுக்காக கைப்பற்றப்பட்ட தங்க கையிருப்பின் மதிப்பை குறைத்து மதிப்பிடுவதற்கு சில சுங்க அதிகாரிகளை உள்ளடக்கிய ஒரு குழு ஒன்று மோசமான நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக குறித்த ஊடகம் தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து படகுகளில் தங்கப் பொருட்கள் கடத்தி வரப்பட்டு சட்டவிரோதமான முறைகளில் பணம் செலுத்தப்பட்டதாக சுங்க அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். இலங்கையில் முன்னணி நகை தயாரிக்கும் நிறுவனங்களை சுற்றி வளைத்த சுங்கத்துறையினர் கடத்தப்பட்ட தங்கத்தை கைப்பற்றியதுடன் 4.5 மில்லியன் அபராதம் விதிக்கப்பட உள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது.